KANINDHA VAAZHVU.
முதுமை இனிதாக முதியோர் நல ஆர்வலர் M அண்ணாதுரை அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
நான் 1980ல் வந்துட்டு தனியார் வங்கியில் ஜாயின் பண்ணேன். ஏறத்தாழ 35 வருடங்கள் பணிபுரிந்திருக்கிறேன். சென்னை, பெங்களூர், டெல்லி, பாம்பே, ராஜ்கோட், அகமதாபாத், மதுரை இந்த மாதிரி நகரங்களெல்லாம் நான் வேலை பார்த்து இருக்கேன். எனக்கு அந்த நகர அனுபவங்கள் உண்டு. ஆஃப்டர் the retirement, அதாவது எனக்கு 2014ல் வந்துட்டு நான் ரிட்டையர்மெண்ட் ஆனேன். அதுக்கு பின்னாடி நான் வந்து ப்ரொபஸ் கிளப்னு ஒரு சோஷியல் ஆர்கனைசேஷனில் ஒரு மன்றத்தில் ஜாயின் பண்ணேன். இது வந்து முதியோர் மன்றம், முதியோர் சங்கம். இந்த சங்கம் வந்துட்டு எனக்கு என்னுடைய நண்பர் அதை வந்து அறிமுகப்படுத்தினார். அதன் மூலமாக அந்த சங்கத்தில் நான் 2014லேயே ரிட்டையர் ஆன பின்னாடி உடனே நான் ஜாயின் பண்ணிட்டேன். அதிலிருந்து அந்த சங்கத்துடைய சேவைகள் எனக்கு ரொம்ப பிடித்தது. அதனால் அந்த சங்கத்தோடு இணைந்து ஏறத்தாழ 15 வருடங்கள் அதில் வந்து ஒரு மெம்பர், ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர், 2 தடவை உதவி செயலாளர், ஒரு தடவை செயலாளர், தென் வைஸ் பிரசிடென்ட், இப்பொழுது பிரசிடெண்ட்டாக இருக்கிறார்.
ரொம்ப நல்லது சார். இப்போது முதியோர்கள் அப்படின்ட்டு நம்ம பொதுவாக பார்த்தோம்னா, முதியோர்களுக்கு இந்த மாதிரியான மன்றங்கள், கிளப் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு குழுவாக சேர்ந்து இயங்கக்கூடியது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு தேவைப்படுதுங்க?
கண்டிப்பாக இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானது. ஏன்னா ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பின்னாடி நம்ம என்ன செய்யுதுன்னே தெரியாது. 58 வயசில் சில பேர் ரிட்டையர் ஆகிறாங்க, சில பேர் 55 வயசுலேயே வந்து ஓய்வு பெற்றாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏறத்தாழ 75, 80, 90 வருடங்கள் வரைக்கும் நம்ம வந்து இருக்க வேண்டியது இருக்குது. ஸோ இதில் நம்ம வந்து அந்த மன்றத்தில் ஜாயின் பண்ணலைன்னா நம்மளுக்கு வந்து தனிமை வாட்டி விடும், நம்மளுக்கு மனதை கெடுத்து விடும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு, லோன்லினஸ் அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம அந்த மன்றத்தில் சேரணும். மன்றத்தில் சேர்ந்துட்டு நம்ம அதில் வந்துட்டு நம்மளுடைய உதவிகளை செய்யலாம். நம்மளுக்கு தெரிஞ்ச வேலைகளை அதில் வந்து ஹெல்ப் பண்ணி சமூகத்துக்காகவும் அந்த மன்றத்துக்காகவும் மூத்த குடியவர்களுக்காகவும் நம்ம வந்து இதை வந்து பண்ணலாம், சர்வீஸ் பண்ணலாம்.
இப்போது மன்றங்கள் அப்படிங்கும்போது அதில் வந்து சேரும்போது அந்த ஒரு ஏஜ் குரூப் அப்படிங்கிற மாதிரி ஒத்த வயதினர் வந்து சேர்ந்து அவர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை, தங்களுடைய உணர்வுகளை வந்து பரிமாறிக்கொள்ள முடியும் இல்லைங்களா? இதே வந்து இப்போ குடும்பமாக இருக்கும்போது அவர்களுக்கு அந்த மாதிரி சரியாக இருக்குமா?
கண்டிப்பாக
இந்த தனிமையை வந்து போக்கிக்கிற அளவுக்கு குடும்பமே போதுமானதாக இருக்குமா, இருக்காதா? அல்லது இந்த மன்றங்கள் அவசியம் தேவையா?
மன்றங்கள் மிகவும் அவசியம். ஏன்னா குடும்பத்தில் பார்த்தா மகன் மகள் எல்லாரும் வந்துட்டு இந்த காலத்தில் எல்லோரும் வேலைக்கு போயிடுவாங்க. ஈவன் பேரன் பேத்திகளில் கூட ஸ்கூலுக்கு காலேஜஸ்க்கு அந்த மாதிரி போயிடுவாங்க. அந்த மாதிரி சமயங்களில் நம்ம வந்து வீட்டில் இருக்கணும். எவ்வளோ நேரம் நம்மளால் வீட்டில் வேலை பார்க்க முடியும்? ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளை பார்க்கலாம். அப்புறமேலுக்கு தனிமை தான் இருக்கும். நிறைய நேரம் நம்மளுக்கு வந்து வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்றும் நம்ம வந்துட்டு அதை வந்து கண்டிப்பாக தனியாகவே இருந்துட முடியாது. அந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்ம ஒரு மன்றத்தில் சேர்ந்தாகணும். சேரலைன்னா நம்மளுக்கு வந்து மனதளவில் ரொம்ப பாதிக்கும்.
இந்த மன்றத்தினுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கும்? அது எப்படி முதியவர்களுக்கு வந்து ஒரு புத்துணர்வையும் அவர்களுக்கு வந்து அந்த நேரத்தை அவர்கள் செலவிடுவதற்கும் யூஸ்ஃபுல்லாக ப்ரொடக்டிவ் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி செலவிடுவதற்கும் எந்த அளவுக்கு அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்?
மன்றத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மன்றத்தில் ஒரே கருத்து உள்ள அல்லது ஒரே ஏஜ் உள்ள ஆட்கள், வயது உள்ள ஆட்கள் தான் சேருவோம். சேரும்போது ஆல்மோஸ்ட் கருத்துக்களும் ஓரளவுக்கு சிமிலராக தான் இருக்கும். அந்த அனுபவத்தை அந்த வைத்துக்கொண்டு நாம் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். நம்மளுடைய ஈக்குவலாக வயசு இருக்கிறவங்களோட நம்மளோட சேர்ந்து நட்புறவை பாராட்டி கொள்ளலாம். நம்மளுடைய பழைய அனுபவத்தையும் மற்ற காரியங்களையும் அதை கொண்டு வந்து நாம் சொசைட்டிக்கு ஹெல்ப் பண்ணணும். அதுதான் முக்கியம். சொசைட்டி ஹெல்ப் பண்ணலாம், அது ஒரு பாயிண்ட். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கிளப்பு வந்துட்டு லைப்ரரி வச்சுருப்பாங்க, விளையாட்டு இதெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு நம்ம முதியோர்களுக்கு வந்து ஊக்குவிக்கும். அதற்கடுத்து நிறைய டூரெல்லாம் போவாங்க. அப்புறம் இயல் இசை நாடகம் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு இசை விழாக்கள், ஒரு மாநாடுகள் இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் வந்துட்டு மக்கள் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வந்து முதியோர்களுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அதற்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா நிறையா வந்துட்டு ஒரு போட்டிகள்லாம் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் கிளப்லாம் பார்த்தீங்கன்னா கேரம், செஸ்ஸு, விளையாட்டு போட்டிகள்லாம் நடக்கும்.
விளையாட்டு போட்டிகள்.
அப்புறம் வந்து பேச்சு போட்டிகள்லாம் வைப்போம். இதெல்லாம் வச்சுட்டு அவங்கள நல்லா ஊக்குவிப்போம். அவங்களுக்கு வந்து லோன்லினஸ் இல்லாமல் அவங்க நல்லா ஃப்ரீயாக சந்தோஷமாக டிக்னிஃபைட் லைஃபோடு அவங்க வந்து அங்கே இருக்கலாம்.
அதனால் இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் இருக்கிறதுனால அந்த வயதானது அப்படிங்கிறது ஒரு தெரியாமல் இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாக. ஆமாம், எஸ்.
இப்போ இந்த மாதிரி மன்றங்கள் மூலமாக முதியோர்கள் ஒன்றிணைந்து சமூகத்திற்கு வந்து உதவிகரமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. அது எந்த வகையிலலாம் உதவிகரமாக இருக்கலாங்க?
சமூகத்துக்கு வந்துட்டு இதை 2-3 விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து வசதி படைத்தவர்களும் இருக்கிறாங்க, நிறையா பென்ஷன் வாங்குறவங்களும் இருக்காங்க. சில பேர் ஆர்டினரியாக பென்ஷன் வாங்குறவங்களும் இருப்பாங்க, பணம் குறைவாக இருப்பவர்களும் இருக்கிறார்கள், ஒரே சங்கத்தில் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து நிறையா மக்களுக்கு வந்து சேவை செய்யலாம். எப்படி பண்ணலான்னா, இப்போ பூவர் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஸ்காலர்ஷிப்லாம் வந்து கொடுத்து உதவலாம். அதுக்கு அடுத்தான் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு வந்து உதவி செய்யலாம். இப்போ நாங்கள்லாம் எங்கள் கிளப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 10,000 ரூபா கொடுக்கலாம். அந்த மாதிரி வந்து எங்கள் கிளப்பில் பண்ணுறோம். அவங்களுக்கு வந்து ஒரு வீல் சேர் வாங்குறது, அவங்களுக்கு வந்து ஹேண்ட் ரெயில் வீட்டில் ஏதாவது தேவைப்பட்டா போடுறது, வேறு மெடிசின்ஸ் வந்து வாங்கி கொடுக்குறது, இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி இது ப்ளஸ் வந்துட்டு நிறையா வந்துட்டு பள்ளி மாணவர்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் வந்து நாங்கள் கொடுக்குறோம்.
பள்ளிக்கூடங்கள் மாணவர்களுக்கு
ஏறத்தாழ எங்கள் கிளப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2019லாம் 500 ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்குறோம். ப்ளஸ் இப்போ சமீபத்தில் வந்துட்டு ஒவ்வொரு வருஷமும் 200 பேருக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். ஸோ இந்த வந்து சீனியர் சிட்டிசன் அதில் ஃபண்டு பண்ணுறாங்க. அந்த ஃபண்டில் வர வட்டியை தான் நான் வந்து டெபாசிட் போட்டு அந்த வர்ற வட்டியை நாங்கள் வந்து ஸ்காலர்ஷிப்பாக கொடுத்து உதவுறோம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பண்ணுறோம், சீனியர் சிட்டிசன் மெடிக்கல் ஹெல்ப்பும் பண்ணுறோம். அந்த மாதிரி
முதிய வயதுலேயும் வந்து அவர்களுக்கு ஒரு அந்த மன நிறைவு இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரிலாம் வந்து நம்ம சமூகத்துக்கு செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மன நிறைவு இருக்கும்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் ஆமாம், எஸ், ஆமாம்.
இப்போது முதியோர், அதாவது 60 வயது ஆகிட்டது முதியோர் அப்படின்னாவே அவங்க வந்து அந்த ப்ரொடக்டிவ் அப்படிம்பாங்க. சமூகத்தில் வந்து பொருளாதார ரீதியாக அவர்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அது மாதிரி அந்த பொருளாதார பங்களிப்பு, அவங்க மறுபடியும் வந்து சம்பாதிக்கிறதோ, தொழில்கள், அவர்களுக்கு வந்து அந்த தொழில் திறமைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் பயன்படுத்தி ஒரு குழுவாக அந்த மாதிரிலாம் தொழில் தொடங்கி அதெல்லாம் செய்ய முடியுங்களா எப்படிங்க?
பண்ணலாம் சார். இது வந்துட்டு தாராளமாக பண்ணலாம். ஏன்னா இப்போ நம்ம மேலை நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா 75 வயசு வரைக்குமே சில பேர் வேலை பார்க்குறாங்க. ஸோ நம்ம இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆன பின்னாடி நிறைய பேர் பார்ட் டைம் ஜாப் போகிறாங்க. சில பேர் பிஸ்னஸ், அவங்க தெரிஞ்ச தொழிலை வந்து பிஸ்னஸை கன்டினியூ பண்ணுறாங்க. சில பேர் அட்வொகேட், வக்கீல் படித்தவங்க வக்கீல் வேலையும் பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறையா பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பார்த்தா சும்மா வீட்டில் இருக்க முடியாது. Something we have to do it. அதனால நம்ம வந்து அதை வந்து பார்க்கறது தப்பு கிடையாது. ஏன்னா சொசைட்டிக்கு வந்துட்டு நம்ம we have to give something back. Society வந்து நம்மளுக்கு சின்ன பிள்ளையா இருந்ததுலேருந்து, கல்லூரியிலேருந்து, வேலை பார்த்ததுலேருந்து நம்ம நிறைய வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ நம்மளும் சொசைட்டிக்கு we have to give it back. அது எந்த மூலமும் பண்ணலாம். நம்ம வேலை பார்த்து சம்பாரித்து திருப்பி சொசைட்டி கொடுக்கலாம். இல்லை நம்மளுக்கு ஏற்கனவே உதவி பென்ஷன் வரும், இல்லை மற்ற இதில் வச்சுட்டு நம்ம உதவி செய்யலாம்.
அந்த 60 வயது அப்படின்ட்டு சொன்னோம்னா அந்த காலகட்டம் வரைக்கும் எவ்வளவோ திறமைகள் வந்து அவர்களுக்கு வளர்ந்துருக்கும், வளர்த்துருப்பாங்க.
எஸ்,
அந்த திறமைகள்லாம் மறுபடியும் அதை வந்து பயன்படுத்தி அந்த சமூகத்துக்கு வந்து பயனுள்ளதாக மாற்ற முடியும் இல்லைங்களா?
கண்டிப்பாக மாற்ற முடியும். ஏன்னா 60 வயசில் தான் நம்மளுக்கு வந்து ஒரு மெச்சூரிட்டி வந்திருக்கும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். நம்மளை ஹெல்த் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கலேன், கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் பண்ணலாம்.
அதனால் அவர்களுடைய அந்த அறிவு, திறமை அப்படிங்கிறது ஒன்று சமூகத்துக்கு பயன்படணும். அதே போல் அவர்களுடைய அறிவு, திறமையெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லணும் அப்படிங்கிறதும் செய்யலாம் இல்லைங்களா?
இந்த மாதிரி நிறைய அறிவு சார்ந்த முதியோர்கள் இருக்கிற இடத்துல அவங்க வந்து நிறைய வந்து கோச்சிங் வந்துட்டு கொடுக்கலாம். புவர் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்கலாம். இல்லை ஈவன் சொந்த நம்ம மெம்பர்ஸு, ஓன் மெம்பர்ஸ் இருப்பாங்களே, அவங்களுக்கு கூட அவங்களுடைய ஃபீல்டை பற்றி சொல்லலாம். அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் டூரில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க, டூர் கூட்டிகிட்டு போவாங்க. சில பேர் ஐஐடியில் படிச்சிருப்பாங்க, ஈவன் ஐஐடிக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் அங்கே உள்ள விஷயங்கள்லாம் காமிப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. ஸோ அவங்கவுங்க ஃபீல்டில் உள்ளவங்க கண்டிப்பாக அதை பண்ணலாம் சார்.
அடுத்தது அவங்க வந்து இந்த உடல் நலனை வந்து பார்த்துக்கணும். அந்த மாதிரி உடல் நலனை பார்த்துக்கிறதுக்கு அவங்க என்னென்னலாம் செய்யலாங்க?
உடல் நலத்தை பேணி காக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலாக ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு 60 வயசு ஆகுதுன்னா அப்புறம் உடல் நலம் நல்லா இருந்தால் எவ்வளோ விஷயங்களை பண்ணலாம். அந்த சமயத்தில் நம்மளுக்கு மெச்சூரிட்டி நிறையா இருக்கும், நம்மளுக்கு வந்து நிறையா பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா நம்ம ரிட்டையர் ஆன பின்னாடி நிறைய நேரம் இருக்கும். அந்த சமயத்தில் உடல் நலம் நல்லா இருந்துச்சுன்னா எவ்வளோ விஷயங்களை பண்ணலாம். ஆக்சுவலாக நம்ம பேர பிள்ளைகளுக்கு கூட, சொந்த குடும்பத்தில் கூட அவங்களுக்கு நிறையா படிப்பு சொல்லிக் கொடுக்கறது, வெளியே கூட்டிகிட்டு போகிறது, விளையாட கூட்டிகிட்டு போகிறது, அந்த மாதிரி இதில் பண்ணலாம். சொசைட்டிக்கு வந்துட்டு ஒரு சில ஏரியாக்களெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா புவர் பீப்புள் நிறையா இருப்பாங்க. அந்த சமூகத்துக்கெல்லாம் போயிட்டு அவங்களால முடிந்த அளவுக்கு அவங்க நிறையா பண்ணலாம், விஷயங்களை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக உடல் நலத்தை கண்டிப்பாக பேணி வச்சுக்கிறணும். அந்த உடல் நலத்தை பேணுறதுக்கு அவங்க வந்துட்டு நல்ல சரியான உணவு எப்போவுமே சாப்பிட வேண்டும், சரியான சீரான உடற்பயிற்சியும் வேண்டும். அந்த மாதிரி வச்சுக்கிட்டாங்கன்னா உடல் நலம் நல்லா இருக்கும் எப்போவுமே.
சரியான தூக்கம், சரியான உணவு,
தூக்கம், ஆமாம், உணவு இருக்க வேண்டும், சரியான தூக்கம் வேண்டும், சரியான உடற்பயிற்சியும் வேண்டும்.
உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி எல்லாமே இந்த மாதிரிலாம் சேரலாம்.
நடைபயிற்சி, ஆமாம். எஸ் சார்.
Exercise very very important.
இப்போ முதியோர்கள்லாம் இப்போ இந்த மாதிரி மன்றங்கள்லாம் இருக்கும்போது அவங்க நிறைய பேர் சேர்ந்து கூட அந்த நடைப்பயிற்சியெல்லாம் மேற்கொள்ளலாம் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. இது ஒரு எங்கள் கிளப்பில் வந்துட்டு நாங்கள் வாக்கத்தான் சொல்லுவோம். நாங்கள் வாக்கத்தான் சொல்லிட்டு எப்படியும் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு இந்த இதை கூட வாக்கத்தான் வந்து பண்ணுறோம். ஐஐடி மெட்ராஸில் வாக்கத்தான் பண்ணுவோம். சேத்பட் இதில் இருக்க ஏக்கோ பார்க் இருக்குது, அதில் பண்ணுறோம். அப்புறம் வந்து பெசன்ட் நகர் பீச்சுக்கு போகிறோம், அண்ணா நகர் டவர் பார்க்கில், அப்புறம் வந்துட்டு நிறைய இடங்களுக்கு நாங்கள் போய் அப்பைக்கப்ப நடை பயணம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம் நாங்கள்.
அதே போல் இந்த ஹெல்த் செக்கப், அந்த உடற் பரிசோதனை அப்படிங்கிறதும் அது அவசியம் இல்லைங்களா?
ஆமாம், உடற்பயிற்சி பரிசோதனை வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த காலகட்டத்தில் நிறைய வியாதிகள் நம்மளுக்கு வந்து உடனே வந்துடுது, இல்லை கொஞ்சம் லேட்டாக கூட வரலாம். நம்ம சீனியர் சிட்டிசன் முதியோர்கள் வந்துட்டு அதை ஏர்லியராகவே நம்ம உடம்புல என்னென்ன வியாதி வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா முன்னாடியே அந்த வியாதியை தெரிஞ்சுக்கிட்டால் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், ரொம்ப ஈஸியாக அதை குணப்படுத்திக்கலாம். அதுக்காக எவ்ரி இயர் நம்ம வந்துட்டு ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணால் ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப நல்லது. அது கண்டிப்பாக எல்லா முதியோர்களும் கண்டிப்பாக அதை கடைப்பிடிக்க வேண்டும்.
இதுவரை முதுமை இனிதாக முதியோர் நல ஆர்வலர் M அண்ணாதுரை அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ் முரு.
முதியோரும் மனநலமும் குறித்து மனநல மருத்துவர் Dr Srinivas Rajkumar அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
அன்பார்ந்த நேயர்களே, இன்றைக்கு நாம் முதியோர்களில் வரும் மறதி பற்றி பார்ப்போம். மறதி என்றால் நம்ம எல்லாரும் நினைக்கிறது என்னன்னா, ஞாபக சக்தி குறைவாக இருப்பது மட்டுமே மறதி என்று நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கிறோம். பட் இப்போதைக்கு வந்து மறதியை வந்து சிறப்பாக புரிந்து கொள்வதற்கு கொடுக்கப்பட்டுள்ள புது டேர்ம் வந்து என்னென்னா, மூளை செயல்திறன் குறைபாடு. அதாவது ஞாபக சக்தி மட்டுமல்லாமல் மற்ற விஷயங்கள், அதாவது சிந்தனை திறன், பகுத்தறிந்து ஆராய்வது, அதுக்கு பிறகு வழிகளை வந்து ஞாபகம் வைக்கிறது, இந்த மாதிரி பல விதமான மூளையின் செயல்கள் பாதிக்கப்படுகிறது. ஸோ இதனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, சிலருக்கு வந்து பேச்சு திறன் மட்டும் பாதிக்கப்படலாம். அவங்களும் ஒரு வகையான மறதி நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தான். மறதி எதனால் ஏற்படுகிறது? இப்போது மறதி வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து ரிவர்சிபிள் ஃபார்ம்ஸ் ஆஃப் டிமென்ஷியா, அதாவது ஊட்டச்சத்து குறைபாடால் வருவது, மற்ற உடல்நல பிரச்சனைகளோ இல்லை பல வேறு பிரச்சனைகள் இருப்பவர்களில் வரக்கூடிய மறதி நோய். அது வந்து நம்ம காரணத்தை வந்து கண்டறிந்து சரி செய்து விட்டால், குறிப்பாக வந்து தைராய்டு பிரச்சனை, விட்டமின் B12 deficiency, இதெல்லாம் வந்து இந்த ரிவர்சிபிள் ஃபார்ம்ஸ் ஆஃப் டிமென்ஷியாவுக்கு வந்து காரணம். ஸோ இதை வந்து சீக்கிரமாக கண்டறிந்து நம்ம அதுக்கான சப்ளிமெண்ட்ஸையோ ட்ரீட்மெண்ட்டையோ எடுத்தால் அதை வந்து சரிப்படுத்தி விடலாம். அப்புறம் இர்ரிவர்சிபிள் ஃபார்ம்ஸ் ஆஃப் டிமென்ஷியா, அதாவது நம்ம வந்து திரும்ப பழைய நிலைக்கு போக முடியாது, பட் அதோட தன்மை வந்து வேகமாக மோசமாவதை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். ஸோ இதில் வந்து மோஸ்ட் காமன் ஃபார்ம் வந்து அல்சீமஸ் டிமென்ஷியா. அதுக்கு பிறகு வேறு பல விதமான டிமென்ஷியா இருக்குது. அதாவது வாஸ்குலர் டிமென்ஷியா, நாள்பட்டு சர்க்கரை வியாதியோ இரத்த கொதிப்போ இருப்பவர்களில் வருவது வந்து வாஸ்குலர் டிமென்ஷியா.
ஸோ இதில் வந்து என்னென்னா இரத்த நாணங்கள் வந்து பாதிக்கப்படுகிறது. அதனால் அவர்களுக்கு வந்து மூளைக்கு வந்து பிளட் சப்ளை ஒழுங்காக போகாதனால மூளையில் சில இடங்கள் பாதிக்கப்படுகிறது. அதனால் அந்த இடங்கள் செய்யும் செயல்களில் பாதிப்பு ஏற்படுகிறது. ஸோ இதில் வந்து ஞாபக சக்தியும் ஒன்று, பட் வேறு விதமான மாற்றங்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். அவங்க செயல்படுற விதம், ரெகுலராக வந்து அவங்க தூங்குகிற பேட்டர்ன், பல விதமான பிரச்சனைகள் வந்து ஏற்படலாம் ஞாபக சக்தி பாதிக்கப்படுறது கூட. ஸோ முக்கியமாக மறதிக்கு காரணம் வந்து அஸ்டைல் கோலின்கிற ரசாயனம். ஸோ இதோட அளவு வந்து வயது சார்ந்தோ இல்லை சிலருக்கு வேறு விதமான பிரச்சனைகளாலேயோ கம்மியாவதால் வருவது தான் வந்து மறதி. ஸோ இதுக்கான ட்ரீட்மெண்ட் என்னென்னா வந்து இந்த அஸ்டைல் கோலின்கிற ரசாயனத்தோட அளவை தக்க வைப்பதற்கு நம்ம வந்து மெடிசின்ஸ் கொடுக்கலாம். ஸோ இந்த மெடிசின் வந்து சில மெடிசின்ஸ் வந்து டேப்லெட்டாக எடுத்துக்கலாம். பட் சில முதியவர்களுக்கு வந்து டேப்லெட் எடுக்கும்போது கஷ்டங்கள் இருப்பதனால் இதை வந்து பேட்சாகவும் அப்ளை பண்ணுறதுக்கு சில மெடிசின்ஸ் வந்து டேப்லெட்டாகவும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை கொடுக்கும்போது இந்த அஸ்டைல் கோலின்கிற ரசாயனத்தோட அளவை வந்து நம்ம வந்து தக்க வைப்பதால் அவங்களுக்கு வந்து இந்த வேகமாக மறதி இல்லைன்னா வந்து மூளை செயல்திறன் குறைபாடு வந்து அதோட தன்மை அதிகரிக்காமல் இருக்கிற ஞாபக சக்தியையும் மற்ற மூளையோட வேறு செயல்திறன்களையும் நம்ம வந்து தக்க வைக்கலாம். ஸோ இதனால் வந்து மறதியை வந்து ரொம்ப ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிவது முக்கியம். இப்போது சில நோய்கள் வந்து நம்ம லேட்டாக போனாலும் நம்ம அதற்கான ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தா பழைய நிலைக்கு கொண்டு வந்து விடலாம். பட் மறதியில் வந்து நம்ம நோயோட வீரியம் மற்றும் நோய் வந்து எவ்வளோ வேகமாக வந்து மோசமாகுதுங்கிற ஸ்லோப்பை மட்டும்தான் நம்மளால் வந்து கம்மி பண்ண முடியுது. இதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஏர்லியாக கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணால் நோயோட தன்மை மோசமாகாமல் நம்ம வந்து இருக்கிற ஞாபக சக்தியை தக்க வைக்கலாம். இதை தவிர நம்ம வந்து அன்றாட செயல்களில் வந்து ரெகுலராக ஒரு டைம் டேபிள் மாதிரி வச்சு ஈடுபடுறது, அதுக்கப்புறம் வந்து சேலஞ்சிங்கான டாஸ்க், போத் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதாவது டெய்லி நடைப்பயிற்சி கொள்வது, அதுக்கப்புறம் பிடிச்சவங்ககிட்ட வந்து தொடர்பில் இருக்கிறது, சோஷியல் சர்க்கிள் மெயின்டைன் பண்ணுறது, சமூகம் சார்ந்து ஏதாவது பங்களிப்பு அளிக்கிறது, ஏற்கனவே அவங்க செஞ்சுட்டு இருந்த வேலை சார்ந்த விஷயங்களை வந்து தொடர்ந்து வச்சுக்கிறது இருந்தால் அவங்க வந்து அவங்களோட சிந்தனை திறன், பிறகு ஞாபக சக்தி இதெல்லாத்தையும் வந்து இழக்காமல் நீண்ட காலம் பாதுகாத்து கொள்ளலாம். ஸோ இது வந்து மறதியோட ஆரம்ப கட்டத்தில் மெயினாக மூளையோட செயல்திறன் மட்டும்தான் பாதிக்கப்படும். பட் மறதியோட தன்மை வந்து ரொம்ப வீரியமாகும்போது சிலர் வந்து அவங்க தன் நிலையை வந்து மறந்துடுவாங்க. அவங்களுக்கு தெரியாது நம்ம எங்கே இருக்கோம், நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம யார், அவங்களோட பேர், அவங்களோட குழந்தைங்களோட பேர், ரொம்ப உற்றார் உறவினர், அவங்களோட மனைவியோட பேரோ கணவனோட பேரோ அது கூட தெரியாமல் வந்து போகலாம். ஸோ அந்த டைமில் வந்து வெறும் மூளை செயல்திறன் கூடால சில நேரம் வந்து மனநிலை சம்பந்தமான பிரச்சனைகளும் சொல்லுவாங்க. அதுக்கு பேர் என்னென்னா BPSD, அதாவது behavioural and psychological symptoms of dementia, அதாவது மறதி சார்ந்த மனநல பிரச்சனைகள். ஸோ அப்போ வந்து சிலருக்கு வந்து அமானுஷ்யமாக குரல்கள் கேட்பது, யாரோ நம்மளை வந்து பின்தொடர்றாங்க, யாரோ நம்ம வீட்டுக்கு வந்து திங்ஸை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் தோன்ற ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருந்து அவங்கள வந்து கவனிக்கிறவங்களுக்கு எதிராகவே வந்து அவங்க வந்து திரும்பலாம். அதாவது இவங்க வந்து பார்க்குறதுக்கு வந்து என்னோடய பையன் மாதிரி இருக்காங்க, பட் வந்து இவன் வந்து என்னோடய பையன் இல்லை, வேறு யாரோ என்னோடய பையனோட உருவத்தில் வந்திருக்காங்க, இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறதுனால அவங்கள கவனிக்கவும் விட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ இது வந்து அசிடைல் கோலின்ங்கிற ரசாயனம் கூடால மற்ற ரசாயனங்களும் வந்து பாதிக்கப்படுவதனால், மூளையில் வந்து சிதைவு ஏற்படுவதால், மூளையோட செல்கள் வந்து பாதிக்கப்படுவதனால் வரக்கூடியது. பட் இதையும் வந்து கண்டறிந்தால் நம்ம வந்து மருந்து மாத்திரைகள், அதுக்கு பிறகு வந்து டெய்லி அவங்கள கொஞ்சம் என்கேஜ் பண்ணி வச்சுக்கிறது, அது பிறகு போதுமான வெளிச்சம் உள்ள ரூமில் வைக்கிறது, டே லைட்டுக்கு வந்து க்யூ பண்ணுறதுன்ட்டு சொல்லுவாங்க. அதாவது நைட்டில் வந்து ரூமில் இருந்தாலும் பகலில் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்க ரூம்க்கே வந்து வெளிச்சம் வர மாதிரி, இல்லை வெளிச்சம் இருக்க இடத்துக்கு அவங்கள வீல் சேர்லையாவது கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரி எல்லாம் க்யூ பண்ணி வச்சா இந்த மாதிரி மறதி சார்ந்த மனநல பிரச்சனைகள் வராமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதிலிருந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது என்னென்னா, மறதிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் வரலாம். சிலருக்கு வந்து கொஞ்சம் ஏர்லியாக வரும், சிலருக்கு லேட்டாக வரும். ஸோ தொடர்ந்து ஒரு 60 வயசு ஆயிடுச்சுன்னா, சர்க்கரை வியாதி இருந்தால், இரத்த கொதிப்பு இருந்தால், இல்லை குடும்பத்தினரில் அது முந்தின ஜென்ரேஷனில் வந்து இதே மாதிரி மறதி பிரச்சனை இருந்தால், நீங்கள் வந்து டாக்டர் விசிட்டில் வந்து போய் என்னோடய மெமரி எப்படி இருக்குது அப்படின்ட்டு செக் பண்ணணுன்ட்டு சொன்னால் ஸ்டாண்டர்டான டூல்ஸ் இருக்குது. அதில் உள்ள கேள்விகள் கேட்பாங்க, சில விஷயங்கள் செய்ய சொல்லுவாங்க, அதிலிருந்து ஒரு ஸ்கோர் டிரைவ் பண்ணுவாங்க. ஸோ காமனாக லைக் MMSE இல்லைனா மோக்கா இந்த மாதிரி டூல்ஸ் யூஸ் பண்ணி உங்களோட ஞாபக சக்தி எப்படி இருக்குது அப்படின்ட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை 60 இயர்ஸ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் வந்து செக் பண்ணிட்டீங்கன்னா ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிந்து இருக்கிற மூளையின் செயல்திறனை நீங்கள் வந்து தக்க வைக்கலாம்.
இதுவரை கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் முதியோரும் மனநலமும் குறித்து மனநல மருத்துவர் டாக்டர் ஸ்ரீனிவாஸ் ராஜ்குமார் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.